நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அறிவு நிலையில் ஒரு பிரம்மாண்டம், மொழி இயலின் மேதை, அனைத்துக்கும் மேல் ஒரு ஆன்மீக ஒளி மற்றும் பாரதத்தின் பெருமை. இளம் வயதிலேயே அவர் வெளிப்படுத்திய விவேகமும் ஞானமும் அவரை மனித குலத்திற்கான ஒளிவிளக்காக உருவாக்கியது. இவ்வாறு அடியேன் கூறியது ஒருவரை பற்றி அல்ல, இவை இருவரை பற்றியது. ஆம், இப்புகழ் அனைத்தும் இன்று ஜெயந்தி தினம் கொண்டாடப்படும் பாரதத்தின் இரு பெரும் மகான்களுக்கும் பொருந்தும். யார் அந்த இரு பெரும் மகான்கள்? வாருங்கள் பார்க்கலாம். அந்த குழந்தைக்கு அப்போது 5 வயது இருக்கும். ஆற்றில் இறங்கிய போது முதலை அதன் காலை கவ்விக்கொண்டது. குழந்தையின் தாய் துடித்தாள். அப்போது அந்த குழந்தை, என்னை லோக சேமத்திற்காக சந்நியாசம் புக அனுமதிப்பதாகச் சொல், இந்த முதலை என்னை விட்டுவிடும் என்றது. தாய்க்கோ பெரும் தவிப்பு. பால் மணம் மாறாத குழந்தையை சந்நியாசம் புக அனுமதிப்பதா அல்லது கவ்வியிருக்கும் முதலைக்கு இரையாக்குவதா என்கிற சஞ்சலம். வேறு வழியின்றி சந்நியாசம் ஏற்கச் சம்மதிக்கிறார். இந்த உலகின் இன்பம் என்ன என்று அறியாத வயதிலேயே இந்த உலக இன்பங்களை துறந்து ஞானம் தேடி புறப்பட்ட அந்த குழந்தையே ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதர். 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒருவர் பலகாலம் அலைந்து திரிந்து பல்வேறு இன்னல்களுக்கு உட்பட்டு எட்டெழுத்து உபதேசம் பெற்றார். அதை தொடர்ந்து உபதேசித்தால் மோட்சம் கிட்டும் என்கிறார் அவர் குரு. இந்த உலகில் அநேக மக்கள் மீள முடியாத துயரில் தவிக்க தான் மட்டும் மோட்சம் செல்வது எப்படி சரியாகும் என்று எண்ணிய அந்த சீடன் எளிய மக்களை அழைத்து எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசித்தார். விஷயத்தை கேள்விப்பட்ட குரு, என்ன காரியம் செய்து விட்டாய்? நான் கூறியதை கேட்காமல் அனைவருக்கும் மந்திரோபதேசம் செய்த நீ நரகத்திற்கல்லவா செல்வாய் என்று கேட்க, அதற்கு அவர், குருவே, மன்னிக்க வேண்டும். நான் ஒருவன் நரகத்திற்கு சென்றாலும் என்னிடம் எட்டெழுத்து மந்திரம் உபதேசம் பெற்ற ஆயிரக்கணக்கானவர்கள் பகவானின் திருவடிகளை அடைவார்களே என்று கூறினார். இதை கேட்ட குரு மெய்சிலிர்த்தவராக, நீரே எம்பெருமானார் என்று சொல்லி பூரித்தார். குருநாதரால் எம்பெருமானார் என்று அழைத்து சிறப்பிக்கப்பட்ட அந்த மகான் யதிராஜர் ஸ்ரீ ராமானுஜாச்சாரியார். அரங்கனை ஏற்றவர்கள் எவ்வண்ணத்தைச் சேர்ந்தாலும் எவ்வர்ணத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் வைணவர்களே என்று அவரின் அடியார்களுக்கு போதித்தார் பாஷ்யக்காரரான ராமானுஜர்.
அத்வைத தத்துவத்தை உலகத்திற்கு எடுத்துக் காட்டியவர் ஆதிசங்கரர். சாதாரண மக்களும் உய்யும் பொருட்டு ஷண்மத ஸ்தாபனம் செய்து அந்தந்த தெய்வங்கள் மீது அற்புதமான ஸ்தோத்திரங்களையும் அருளிச் செய்தார். விசிஷ்டாத்வைதத்தின் முன்னோடியாக விளங்கியவர் உடையவரான ஸ்ரீ ராமானுஜர். இருவருக்கும் இருவேறு பாதைகள், எனினும் நோக்கம் ஒன்றே. பல நூற்றாண்டு இடைவெளியில் வாழ்ந்தவர்களாக இருந்தபோதும் இருவருக்கும் இடையே பல ஒற்றுமைகள் உண்டு. இருவரும் பஞ்சமி திதியில் அவதரித்தவர்கள். இருவரின் நட்சத்திரங்களும் திரு என்னும் சிறப்பு பெற்ற திருவாதிரை நட்சத்திரத்தை ஜன்ம நட்சத்திரமாக கொண்டவர்கள். இருவரும் உலக நன்மைக்காக துறவு பூண்டு திக்விஜயம் செய்தவர்கள். இருவரும் தம் வாழ்க்கையின் சாரமாக மாந்தருள் பேதம் இல்லை என்பதை மண்ணுலகுக்கு உணர்த்தியவர்கள். இருவரும் பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம் பண்ணியவர்கள். இதுபோன்று பல்வேறு ஒற்றுமைகள் நிரம்பியது இவ்விரு மகான்களின் வாழ்க்கை. எதிர்பாராத கோணத்தில் இரண்டு ஒன்றாகும் போது அதன் தனித்துவமே அலாதிதான். அந்த சங்கம நிலை பல படிப்பினைகளை நமக்கு அளிக்கக்கூடியது. அப்படி இப்பெரும் மகான்களின் ஜெயந்தி தினமும் ஒன்றாக அமைந்த இந்த திருநாளில் அந்த மகான்களை துதித்து நல்லருள் பெறலாம். நமோ நமஸ்தே குரவே மகாத்மனே. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சதாசிவ சமாரம்பம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். லக்ஷ்மிநாத சமாரம்பம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். இதுவரை செவிமடுத்து கேட்ட அனைவருக்கும் நன்றி. ராம் ராம், சிவ சிவ.